ராஜீவ்காந்தி, இந்தியா கூட்டணியாக முன்னெடுக்காம இதை தமிழ்நாடு அளவுல நீங்க இந்த மத நல்லிணக்க நாளை முன்னெடுத்ததற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா?
இல்லை, அப்படி ஒன்றும் சிறப்பு காரணங்கள் இல்லை. காந்தி ஆனால் காந்தியடிகள் நினைவுகூரப்பட வேண்டும் என்பதில் பிரதான காரணம். இன்னைக்கு தேவை இருக்கான்னு தோழர்ட்ட எழுத்தாளர் சுனாதிவார்ட்ட கேட்டீங்க. எங்களை பொறுத்தவரையில் காந்தி நினைவு நாள் என்பதை விட இது காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள் என்கிறது தான் மிக பிரதானமாக பதிவு வைக்க விரும்புகிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் எங்கள் தலைவராகிய கழகத் தலைவர் வந்து எங்களுக்கு எங்களுக்கு இட்ட ஆணை இதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்றால் காந்தி கொச்சப்படுத்தப்படுகிறார், காந்தி பேசிய மதச்சார்புமே கொச்சப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி என்ன தேவைன்னு கேட்டீங்க. எழுபத்தேழு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் வீர் சவார்கர் என்று பெயர் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த அந்தமான் சிறையில் இருந்தார் என்று பார்க்கப்பட்டது. இன்னைக்கு இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் பாராமன்றத்துக்கு சிலை வந்தாச்சு, சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை கட்டாயப்படமாக்கியாச்சு, அந்தமானுடைய விமான நிலையங்களுக்கு சவார்கர் பெயர் வைக்கப்பட்டாச்சு, முன்பே இருக்கக்கூடிய கடல் கடல் இணைப்புக்கு சவார்கர் பெயர், சமூக நலத்திட்டத்துக்கு சவார்கர் பெயர். பத்தாண்டு காலத்தில் சவார்கர் சவார்கர்னு சொல்கிறார். அப்போ யார் சவார்கர் இது சொல்ல வேண்டுமா இல்லையா? காந்தியை சுட்டுக் கொன்ற கோட்சே என்கிற கும்பலின் தலைவன் கோட்சே கூட்டு சென்ற போது உடன் கைது செய்யப்பட்டவர் வந்து திகம்பர் பகத் பகத்தேங்கிறவன். அவன் அவன் வந்து அப்ரூவராக மாறுறான். அவன் அவனுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் யார் யாரெல்லாம் திட்டம் போட்டாங்கிறான். அந்த அப்ரூவர் என்ன சொல்கிறான்னா, எங்களுக்கு மூளையாக என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர் சவாக்காருங்கிறார். அந்த அப்ரூவர் அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் சவாக்கர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு காந்தி கொலை செய்யப்பட்ட ஆறாவது நாள் சவாக்கர் கைது செய்யப்படுகிறார். அந்த தொண்ணூறு நாள் கழித்து பிணையில் விடுவாங்க. அது கொலை வழக்கில் இயல்பாக ஒரு நீதிமன்றங்கள் பிணையில் எப்போ விடுவாங்கன்னா, எப்போ ஜாமீன் வாங்கலாம்னா தொண்ணூறு நாள் கழித்து வாங்கலாம். அப்படி தொண்ணூறு நாள் கழித்து ஜாமீன் வாங்கப்படுகிறார். அந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, சரண் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ச சவாக்கார் நிரபராதி தான் அப்படின்னு நான் சொல்ல வரல, அதுக்கு போதிய ஆதாரங்கள் இருக்குது, இந்த வழக்குடைய எல்லா தன்மையும் இருக்குது, ஆனால் நேரடியாக எங்கு சொன்னார் என்பதை நீதிமன்றத்தில் காவல்துறை நிரூபிக்க தவறிவிட்டது. ஆனால் அவர் இந்த கொலையில் தொடர்புடையார் என்று நான் நம்புகிறேன், ஆனால் போதிய ஆதாரங்களால் விடுதலை செய்கிறேங்கிறார். அந்த விடுதலையோடு இருந்த ஒரு தேசத்தந்தையை கொலை செய்வதற்கு திட்டமிட்ட கொடுத்த சவார்காரை இவர்கள் தேசத்தின் அடையாளமாக மாற்றியாச்சு. இன்னைக்கு விமான நிலையங்களுக்கு சவார்கர் பெயர், இராணுவத்தில் ஒரு பிரிவுக்கு சவார்கர் பெயர், கடல் இணைப்புக்கு சவார்கர் பெயர் என்று சமூக நலத்திட்டத்துக்கு சவார்கர் வந்தாச்சு. அதோட ரொம்ப முக்கியம், சவார்கர் குற்றவாளிதான்னு யார் நிரூபிக்கிறாங்கன்னா, ஜீவன்லால் கபூர் தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கிறாங்க. தேச தலைவர்கள் இறந்து போனால் அவர்களுடைய கொலை சம்பந்தமாக விசாரணை கமிஷனை அமைக்கிற முறை இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் காந்தியடிகள் கொல்லப்பட்ட பின்பு, கோட்சே கும்பலால் கொல்லப்பட்ட பின்பு, இதில் உண்மையிலேயே சவார்காருக்கு தொடர்பு இருக்கிறதா என்பதை ஒரு கே ஒற்றை கேள்வியை வைத்துக் கொண்டு, மிக முக்கியம், சவார்கர் நல்லவர், அவர் வல்லவர், சுதந்திர போராட்ட தியாகி என்று இவர்கள் பீத்திக் கொள்கிற நேரத்தில் ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அது நீதியரசர் ஜீவன்லால் கபூர் தலைமையில் அமைக்கப்படுது. அவர் அதனுடைய அறிக்கையை கொடுக்கிறார். அவர் இறந்து விட்டார், உயிரோடு இருந்தால் அவர் தூக்கிலிடப்பட வேண்டிய நபர்.
காந்தியை கொலை செய்ததில் மூளையாக இருந்தவர் சவாக்கர். ஆனால் இன்னைக்கு நாட்டுடைய சுதந்திர போராட்டம் எப்படி ஆயிடுச்சு? இங்கே வந்திருக்க ஆர் என் ரவிங்கிற ஆளுநர் வீர் சவாக்கர் பெரியவர், வீருங்கிற வார்த்தையை சேர்க்கிறார். சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் சவாக்கர் வந்தாச்சு. அப்படின்றால் காந்தியை மீண்டும் இவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். காந்தி பேசிய மதச்சார்பின்மையை இந்த நாட்டின் பிரதமர் காலில் விட்டு மிதிக்கிறார். நாட்டின் உள்துறை அமைச்சர் காலில் விட்டு மிதிக்கிறார். நாட்டுடைய முதலமைச்சராக பார்க்கப்படுகிற உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி என்பவர் காலில் விட்டு மிதிக்கிறார். பாஜக தலைவர்கள் ஒரு பராமர உறுப்பினர் காந்தியை உருவமையை காட்டி துப்பாக்கியாக சுடுகிறார்.
இல்ல, நீ நீ நீங்க இதெல்லாமே தொடர்ந்து உங்களுடைய இந்த சித்தாந்தத்திற்கு எதிரான சண்டைகளோ அல்லது வந்து பாஜகவுக்கு எதிராக நீங்க கொள்கைக்கு எதிரான சண்டைகளோ, இது காலங்காலமா நீங்க இந்த நேர் எதிர் திசையிலிருந்து பயணிக்கிறீங்க. எனக்கு இதுக்கான ஒரு முதலமைச்சருடைய அறிக்கை இப்படிதான் தொடங்குது. உண்மை, அமைதி, மத நல்லிணக்கம் ஆகியவற்றை விரும்பிய அண்ணல் காந்தியார் அவர்களை இந்திய மண்ணில் நிலவும் பன்முகத்தன்மைக்கு எதிரான கருத்தியல் கொன்ற கருத்தியல் கொன்ற நாள் இது அப்படின்னு குறிப்பிடுறார்.
எஸ்,
அந்த இடத்துல தான் மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி எழுகிறது. உங்களுடைய சித்தாந்த போர் ஒரு பக்கம் நீங்க தொடர்ந்து முன்வைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் காந்தி மீதான இந்த பார்வை, காந்தி நினைவு நாள்ல இதை முன்னெடுப்பது வந்து இன்றைய தேவையா நீங்க அதை பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறேன்.
இல்லை, அது ரெண்டு இந்த கேள்வி ரெண்டாக உணர்வு விரும்புகிறேன். தோழர் எழுத்தாளர் சு சுனாதிவாரம் சொன்னது போல் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் பெரிய இயக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கு மிக முக்கியமான காரணம் வகுப்பார் பிரதிநிதித்துவம் குறித்தும் அவருக்கு ஏற்க அவருக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட அசௌகரியங்கள் குறித்தும் குறிப்பிடுகிறார். அதை காந்தியிடம் முறையிடுகிறார். காந்தி இந்த சமூகத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தீண்டாமை ஆதரித்தார் என்று சொல்லிதான் வெளியே வருகிறார். வெளியே வந்த தந்தை பெரியார் அவர்கள் காந்தி இறந்தபோது இந்த நாட்டுக்கு காந்தி நாடு என்று பெயரிடுங்கள் என்றார். கருத்தியல் ரீதியாக காந்தியோடு பல இடங்களில் அவர் பேசுகிற சாஃப்ட் கார்டு இந்துத்துவா தேவையில்லைன்னு சொல்ற திராவிட இயக்கங்கள் வேற இங்கே அண்ணா உட்பட. ஆனால் காந்தி பேசிய அந்த அரசியல் பன்முகத்தன்மை அரசியல், அதாவது ஒற்றை மொழி, அது ஒற்றை மொழி சமஸ்கிருதம் என்று இந்துத்துவவாதிகள் வச்சபோது இல்லை இல்லை இது வந்து ஒரு தாய்மொழியும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். ஒரே மதம்தான், ஒரு தேசிய இனம், இருவேறு தேசிய இனங்கள் உண்டு, ஒன்று இந்து தேசிய இனம், இன்னொன்று இஸ்லாமிய தேசிய இனம் என்று வீர சவா சவாக்கார் சொன்னது. வீரன் நான் குறிப்பிடல, வீரான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை எனக்கு. சவாக்கார் குறிப்பிட்ட போது இல்லை இந்தியா எங்க ஒரு இனம்தான் என்று குறிப்பிட்டவர் அண்ணல் காந்தியடிகள். பன்முகத்தன்மை குறித்து ஒரு சூத்திரர்கள் வந்து படிக்கவே கூடாதுங்கிற போது நேரடியாகவே நான் வேதத்தை நம்புகிறவன், அதற்காக வேதம் சொல்லுகிற சூத்திரன் தாழ்ந்தவன் என்கிற நிலையை நான் மறுக்கிறேன், நாமெல்லாம் பிரிட்டிஷ்காரருக்கு கீழே அடிமையாக இருக்கிறோம் என்று தொடர்ச்சியாக ஒரு மதவாதிகள் மீது அரசியல் யுத்தத்தை நடத்தி கொண்டே இருந்தவர் காந்தி. அதனால்தான் நாடு சுதந்திரம் அடைந்த போது எல்லோரும் செங்கோட்டையில் உட்கார்ந்திருந்தார்கள், காந்தி நவகாளி இருந்தார். இஸ்லாமியருக்கும் இந்துக்களுக்கு பிரச்சனை வந்தபோது அவர் செங்கோட்டையில் எந்த அமைச்சர் பதவி வேணும், பிரதமர் வேணுமா நிற்கல. அதற்கு மாறாக அந்த கிழிந்த சட்டையோடு தூ தூ ஊண்டிய தடிகளோடு தழுதழுத்த கால்களோடு கா கால் முழுக்க ரத்தத்தில் ரத்தத்தோடு நடந்து நவகாளி இருந்தார். அப்போ இன்னைக்கு தேவைப்படும் பார்க்குறேன். ஏன் தேவைப்படுதுன்னா, இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் ஒரு முகாமை சொல்லி, குஜராத்தில் முகாமை சொல்லி அது இஸ்லாமியர்கள் குழந்தை பிறக்கிற நிலையம்ங்கிறார். இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் வெளிப்படையாக பிரச்சாரம் செய்கிறார், இது இஸ்லாமிய தீவிரவாதிகள் நிறைந்த நாடுங்கிறார். இந்த நாட்டுடைய சட்டங்கள், குடியுரிமை சட்டம் திருத்தப்பட்டு இங்கே ஏற்கனவே தோழர் குறிப்பிட்டே குறிப்பிடுறோம், திராவிட முன்னேற்ற தொடர்ச்சியாக வைக்குது. குடியுரிமை பேணுவதற்கு இந்திய ராஜீவ்காந்தி ஆகிய நான் அமெரிக்கா குடியுரிமை விரும்பினால் நான் இங்கே வான்னு என்னை கூப்பிட்டேன்னா ஒன்று அசைலம் கேட்கணும். நான் எங்கள் நாட்டில் அரசியல் சூழல் சரியில்லை, இல்லை என்னுடைய பொருளாதார பொருளாதார சூழல் சரியில்லை, என்னுடைய கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படுதுன்னா அவர் இஸ்லாமியரா கிறிஸ்தவரா இந்துவான்னு எந்த நாட்டிலையும் கேட்கறதில்ல. ஏன் பாகிஸ்தான்லேயே கேட்பதில்லை. பாகிஸ்தான் குடியுரிமை சட்டமே ராஜீவ்காந்தி இந்து வந்து குடியுரிமை கேட்டால் நீ இந்து என்பதற்காக மறுக்கலை. ஆனால் உலகத்தில் ஜனநாயக நாடு என்று போற்றப்பட்ட எழுதப்பட்ட அரசியல் சட்டத்திலேயே அதிக வலிமை கொண்ட மதச்சார்பின்மை என்று அரசியல் சட்டத்தின் முகப்புரை வைத்திருக்க அந்த நாட்டுடைய குடியுரிமை சட்டம் பக்கத்து நாடாக இருக்கலாம், தகுதிதான். நீ அரசியல் அரசியல் கொலாப்ஸ் இருந்தால் பரவாயில்ல கேட்கலாம், பொருளாதார சிக்கல் இருந்தால் கேட்கலாம். ஆனால் நாட்டு உங்களுக்கு இஸ்லாமியருக்கு மட்டும் இல்லை என்று ஒரு இஸ்லா பேதத்தை விளைக்கிறது. இது மட்டும் இல்லை, நீங்கள் அதாவது கொரோனா படு பேரிடர் வந்தவரும் பார்த்தோம்னா என்ன சொன்னாங்க? கொரோனா என்கிற இந்த இந்த வைரஸ்க்கு பேரிடுவதற்கு முன்பு இது இஸ்லாமியர்களாக பரப்பப்பட்டதுன்னு பரப்புனாங்களா இல்லையா? ராகுல் காந்தி வென்ற போது இதே யோகிநாத் என்ன சொன்னார்? பச்சை சங்கி வென்று விட்டார்ன்றார். அப்போ தொடர்ச்சியாக ஒரு கருத்துருவாக்கத்தை குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக, குறிப்பிட்ட ம அந்த மக்கள் நம்பிக்கைக்கு எதிராக கல்லறிகிற வேலையை மோடி உள்ளிட்ட பாஜகவுடைய சங் பரிவார் அந்த அந்த கும்பல் தொடர்ந்து பரப்புது. அதனால் இந்த கடுமையான வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தி இப்போது இந்தியா முழுக்க தேவைப்படுகிற ஆயுதம் மதம். மதம் குறித்தான கருத்தத்தில் மிக தெளிவாக இதுக்கு முன்னாடி தோழர் குறிப்பிட்டார், அரசியல் என்பது வேறு வேறு, மத நம்பிக்கை என்பது வேறு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது, தனிப்பட்ட அரசியல் நம்பிக்கை என்பது வேறு, அதை அரசியலில் அந்த மத நம்பிக்கை என்பது வேறு, அது அரசியலில் கலக்கிற போது கூடாது, அதற்கு காந்தி தேவைப்படுகிறார். அப்படி என்றால் காந்தியை கொலை செய்த கும்பல் யார் என்பதையும், காந்தி எதற்காக கொல்லப்பட்டார், குறுக்க குறுக்கவனுக்காக கொல்லப்படல,
அந்த இடத்துல நான் அதாவது அடு நான் முதலமைச்சருடைய வரிகளிலிருந்தே தான் கேள்வியை கட்டமைக்கிறேன். அண்ணல் மறைந்த இந்நாள் ஆதிக்க வல்லூர்களுக்கு எதிராக நாம் ஹேஷ்டாக் இந்தியா கூட்டணி ஒன்று திரள உறுதியேற்க வேண்டிய நாள் அப்படின்னு குறிப்பிடுகிறார். காந்தியடிகளுடைய நினைவு நாளை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மத நல்லிணக்கம் இது எல்லாமே மதச்சார்பின்மை கூட்டணி அமைத்திருக்கிறீங்க, அதனால அது உங்களோடையே பயணிக்குது. இதை இப்ப ஏன்னா காந்தி குறித்து தொடர்ந்து ஆளுநர் பேசுகிறார் அப்படிங்கிறதற்காகவோ அல்லது வந்து காந்தி குறித்து இப்ப சாவர்கர் குறித்தும் கோட்சே குறித்தும் கடுமையாக அவர்கள் எல்லோருமே அதை பாசிட்டிவ் நோட்ல எடுத்துட்டு போறாங்கிறத வெளிப்படுத்துறதும் இதற்குள்ள ஒரு நோக்கமா, தேர்தல் ஒரு நோக்கமா, இப்படி பல கேள்விகள் உங்களை நோக்கி திமுக ஏன் எடுக்குதுன்னு வரதானே செய்யும்.
இல்லை உறுதியாக வரும். அரசியல் ஜனநாயகத்தில் ஒரு அரசியல் கட்சி மீது பல்வேறு நோக்கங்களும் பல்வேறு விமர்சனங்களும் வரத்தான் செய்யும். இது நாங்கள் மிக வெளிப்படையாக சொல்கிறோம், இந்தியா என்கிற நாடு ஒரு பன்முகைத்தன்மையால் கொண்ட நாடு. பல்வேறு மொழி பேசுகிற தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட தேவநாகரி ஸ்கிரிப்டை கொண்ட சாந்தலி, மைதிலி உள்ளிட்ட பல மொழிகள் பேசப்படுற நாடு, பல்வேறு மத நம்பிக்கை கொண்ட நாடு. அதனால் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்தியாவுடைய தாரக மந்திரம். வெள்ளை என்பதுதான் இந்தியாவுடைய அடையாளமாக பார்க்கப்பட்டது. அப்படி ஒரு நாட்டில் எல்லாத்துக்கும் காவி சாயம் அடிக்கும் போது ஒரு ஒரு மதம் தான், வைதீக மதம் தான் பெரிய மதம் என்று சொல்கிற போது இருக்கிற சைவ மதத்தை பார்க்க வைத்திருப்பவர்கள், வைணவ மதத்தை வைத்திருப்பவர்கள், மாலியத்தை வைத்திருப்பவர்கள், இந்துக்குள்ளே பல்வேறு பிரிவுகளாக இருக்கக்கூடிய சூத்திரர்கள் என்று ஒதுக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டவர்கள், பஞ்சமர்கள் என்று ஒடுக்கி வைக்கப்பட்டவர்கள், இந்த அரசியலை இவர்கள் மதச்சாயம் கொண்டு பூசுகிற போது காந்தியையும் இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது காந்தியை வந்து ஒரு அவர் குழப்பல்வாதி அப்படின்னு புறந்தள்வது, அவர் தேவையில்லாதவர், அவர் நாட்டின் விடுதலைக்காக போராடல் கொச்சைப்படுத்துவது. இந்த வேலை நடக்கிற போது இல்லை இல்லை காந்தியுடைய உழைப்பு முக்கியம், காந்தி போதித்த, காந்தி பேணி காப்பித்த மதச்சார்பின்மை முக்கியம் என்பதை நாங்கள் தேர்தல் கட்ட சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஆம், தேர்தல் நேரம். அப்போ மக்கள் மட்டத்தில் தான், தேர்தல் நேரத்தில் தான் மக்கள் மட்டத்தில் ஒரு பொலிட்டிக்கல் கட்சியுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவை தீர்மானிக்க முடியும். ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் என்ன செய்யுது, பாஜக என்ன செய்யுது என்பதை மக்கள் மட்டத்தில் சாதாரண காலங்கள் என்பதை விட தேர்தல் நேரங்களில் சொல்வதற்கு வாய்ப்பு அதிகம். அப்போ இந்த நேரங்களில் மிக உறக்கச் சொல்லப்பட வேண்டும். இல்லை தேர்தல் வருதுங்கன்னு ஒரு தேர்தல் கட்சி அமைதியாக இருந்துட முடியாது. அப்போ காந்தியை இவர்கள் மீண்டும் கொலை செய்கிறார்கள், காந்தியை கொலை செய்ததே இவர்கள் தான் என்பதை நாங்கள் உறக்கச் சொல்ற நேரம்னால தேர்தல் நேரம் என்பதாலும் அதே நேரத்தில் இந்தியாவுடைய இதயமாக பார்க்கப்பட்ட மதச்சார்பின்மையை பேணி காது பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியும் மிக உறுதியாக இருக்கிறது. அதனால தான் இந்த கூட்டணி என்று தமிழ்நாடு முழுக்க சுவரொட்டிகள் அடித்து தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்களே வந்து ஒரு ஒரு மதச்சா மத நல்லிணக்க உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். இந்த உறுதிமொழி என்பது மீண்டும் காந்தியை இந்த மக்களுக்கு வாசிக்க வைப்பது, காந்தி மீது இவர்கள் அள்ளி வீசுகிற அந்த சகதி இருக்குல்லவா, அந்த சகதியை தோலுரிப்பது.
பேசுவோம்.
அதை விட காந்தியை கொண்டது மோடி கொண்டாடுகிற வீர் சவார்கார் தான் என்று சொல்கிற அவர் சவார்கர் வீருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன்னா வெறும் சவார்காரை வேற சவார்கார் சொல்லிடுவாங்க, அதனால அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். காந்தியை கொண்டு குற்றவாளி கூண்டில் நிற்கப்பட்டு அந்த கமிஷன் நாம் குற்றவாளி தான் என்று சொல்லப்பட்டு தேச தந்தையை கொன்ற சவாக்காரை இந்த கும்பல் இன்னும் கொண்டாடி கொண்டிருக்கிறது, பாராளுமன்றத்தை சிலை வைத்திருக்கிறது. இதை விட இன்னொரு அரசியல் எமர்ஜென்சி வந்துடாது. அதனால நாங்கள் மதச்சார்பை மீண்டும் மீண்டும் பேசுகிறோம்.